Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹேர் டை தான். கரிய பவளத்தை வச்சு இந்த ஹேர் டை நம்ம செஞ்சுருக்கோங்க. இந்த கரிய பவளங்கிறது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். இது வந்து கற்றாழையை வந்து ஒரு பாடம் பண்ணி அதில் எடுக்கிற ஒரு ஜெல்லு தாங்க. ட்ரை பண்ணி எடுக்கிற ஜெல்லு தான், வேறு ஒன்றும் கிடையாது. கற்றாழைங்கிறது நமக்கு முடிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். இதை வந்து அவங்க பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க நாட்டு மருந்து கடையில். இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக 10 ரூபாய் கூட விற்கிதுங்க, சின்ன பீஸாக வந்து. இது வந்து 100 கிராம் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் வந்து 50 ரூபாய் வரும். நீங்கள் 10 கிராம் கூட நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நீங்கள் வந்து இது அவ்வளோ சீக்கிரம் உடையாதுங்க. அதை வந்து நம்ம லைட்டாக வந்து இடிச்சுக்குவோம். அப்போ தான் வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும். இது அவ்வளோ சீக்கிரம் கரையவே கரையாது. இதை வந்து நம்ம டிகேஷன் ஆட்டம் நம்ம ரெடி பண்ணணும். ஸோ கொஞ்சமாக வந்து இந்த இடி உரலில் போட்டு நல்லா இடித்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு குட்டி பீஸ் நீங்கள் எடுத்திங்கனாவே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ இது பாருங்கள், நான் இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது நல்லா உங்களுடைய முடியை வந்து கருப்பாக வச்சுக்கும். கற்றாழையில் எந்த அளவுக்கு நமக்கு முடி வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த அளவுக்கு அதே சம அளவுக்கு நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு இதுவும் ரொம்ப வந்து யூஸாக இருக்கும். அதே சமயம் முடியை ரொம்பவே கருப்பாக வச்சுக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பீசஸ் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஏதாவது வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து நம்ம பொடிச்சு வச்ச அந்த கரிய பவளத்தை வந்து அதில் நம்ம விடணும். இது வந்து உங்களுக்கு நீங்கள் இதை போட்டுட்டு நீங்கள் பார்த்தாவே தெரியும், நல்லா கருப்பு கலராக மாறும். ஆனால் ஒரு 5 நிமிஷமாவது கண்டிப்பாக ஆகுங்க. ஏன்னா இந்த கலர் வந்து நமக்கு வர்றதுக்கு இப்போ பாருங்கள், போட்டோன்னுமே உங்களுக்கே தெரியும் கலர் சேஞ்ச் ஆகிடும். இது வந்து நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம ஆலோவேரா வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும், நிறைய ஹேர் டைக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதே சமயத்தில் ஹேர் மாஸ்க்குக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஹேருக்கு வந்து நல்லா குளிர்ச்சியை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயத்தில் ஹேர் வந்து நிச்சயம் ஹேர் ஃபால் இருக்கிறவங்களே இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த கரிய பவளம் வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நிச்சயமாக நீங்கள் பயந்துக்க வேணாம், என்னடா இது புதுசாக ஒரு ப்ராடக்டை வச்சு பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு. இது வந்து உங்களுக்கு எந்த வித சின்னதாக கூட சைடு எஃபெக்ட் வரவே வராது. இதை நல்லா இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. கிளறிட்டு பாருங்கள், நல்லா என்ன கலர் வந்து உங்களுக்கு வருது அப்படி சொல்லிட்டு. பொதுவாக டிகேஷன் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா காஃபி பவுடர் வச்சுக்குவோம், இல்லை டீ பவுடர் வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கரிய பவளத்தில் வச்சு இந்த ஹேடையை வந்து நம்ம பண்ணுவோம். இது நல்லா பாருங்கள் கொதித்து வந்துட்டு இருக்குது. ஏன்னா நான் எடுத்து காமிக்கிறேன் என்ன கலரில் வருது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷம் நீங்கள் கண்டிப்பாக விட்டுட்டிங்கனாவே போதுமாக இருக்கும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ இதுக்கு அடியில் பாருங்களேன் எவ்வளவு அந்த டஸ்ட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து மண்ணுன்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம கீழே போட்டுருவோம். ஏன்னா அதுக்காக தான் இதை நல்லா ரெடி பண்ணிவிட்டு நல்லா வந்து வடிகட்டி நம்ம எடுத்து நமக்கு தேவை அந்த ஜூஸ் மட்டும் இருந்தால் போதும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் ஆறட்டுங்க. இப்போ இதில் வந்து நம்ம சில பொருட்கள் வந்து சேர்த்தா போதும். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து மருதாணி பவுட்ரு எடுத்துக்கலாம். மருதாணி பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். உங்களுடைய ஹேர் வந்து நல்லா நீளமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து மீடியமான ஹேர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் 2 ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம நெல்லிக்காய் பவுட்ரு 2 ஸ்பூன் சம அளவில், ரெண்டுமே சம அளவில் நம்ம போட்டுக்குவோம். இது வந்து போட்டுட்டு நீங்கள் ரொம்ப நேரம் வந்து இதை ரெஸ்ட்டில் விடணும்னு இல்லை, கொஞ்சம் நேரம் நீங்கள் விட்டிங்கனாவே போதும். ஏன்னா கரிய பவளம் அப்படின்னு சொல்லு அந்த அந்த டிகேஷன் பார்த்திங்கன்னா நல்லா கருப்பு நிறமாக நமக்கு கிடச்சிருக்கு. இதில் வந்து மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் நீங்கள் ரெஸ்ட்டில் விட்டிங்கன்னா கூட போதும். இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா அப்படி கிளறிக்கோங்க. எப்போயுமே வந்துட்டு நல்லா நைஸ் பவுடராக நமக்கு தெரியணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நெல்லிக்காய் பவுட்ரு உங்களுக்கே தெரியும். நெல்லிக்காய் பவுட்ரு நல்லா முடிக்கு வந்து டேண்ட்ரஃப் இல்லாமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் ஹேரை க்ளீனாகவும் வச்சுக்குவோம். இல்லை ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு போகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேர் டைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்படியே வந்து நான் வந்து ஒரு 45 நிமிஷம் அப்படி நீங்கள் நான் விட்டுட்டு நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது நீங்கள் விட்டுருங்க. ஆனால் பாருங்கள், அது நல்லா கெட்டி ஆகிடும். ஏன்னா நம்ம பவுட்ரு அதில் மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி அதாவது ஒரு லேகிய மாட்டம் நமக்கு வந்துடும். இதை வந்து நீங்கள் ரொம்ப கெட்டியாக உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து நீங்கள் சுடு தண்ணி வந்து ஹாட் வாட்டர் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து உங்களுடைய ஹேரை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாளே நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இதை இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே கூட அப்ளை பண்ணிட்டு நீங்கள் கோம் போட்டுட்டு நீங்கள் எங்கேயாச்சும் போகணுன்னாலும் போய்க்கலாம். இன்ஸ்டண்ட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இல்லை அப்படின்னா நல்லா வந்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே 1 ஹவர் நீங்கள் அப்படியே விட்டுட்டு நல்லா வந்து காயணும். முக்கியமாக வந்து ட்ரை ஆகணும். நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம தொட்டு பார்க்கும்போது நம்ம கையில் ஒட்டவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா காஞ்ச பின்னாடி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களுடைய ஹெட்டை டவுன் பண்ணிவிட்டு நல்லா ஹேரை வாஷ் பண்ணிட்டு அப்புறமா நீங்கள் எப்பயும் போல் வாஷ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் நீங்கள் ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் வந்து நல்ல ஒரு ஹெர்பல் ஷாம்பாக யூஸ் பண்ணுங்கள். ரைஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அட்லீஸ்ட் வந்து இல்லை வாட்டர் பியூர் வாட்டரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டு ஷாம்பை மிக்ஸ் பண்ணிவிட்டு குளிங்க. நீங்கள் அப்படியே வந்து டைரெக்டாக எப்பயுமே ஷாம்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. என்னடா எப்போ பார்த்தாலும் இதுவே சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வீக்லி வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகுறதுனால அவங்களும் புதுசாக வீடியோ பார்க்கும்போது புரியணுங்கிறதுக்காக மட்டும்தான் மறுபடியும் நான் இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கிறேன். இப்போ தான் வீடியோ வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.